கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை. இன்றைக்கி வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா இல்லை வந்து அரேஞ்ச் மேரேஜா, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் எது நடந்தாலும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு வெறுமை. இல்லை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆசை 60 நாள் மோகம் 30 நாளுங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே இது வந்து இயற்கையின் படைப்பு. காமமாக இருக்கட்டும், உணர்ச்சிகளாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், பண்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த ஈர்ப்பு, அட்ராக்ஷன், இந்த சொல்லுவாங்களே ஒரு கெமிஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈர்ப்பில் தான் உருவாகும். அதுக்கப்புறம் ஒரு வெறுமை வரும் எல்லாத்துக்கும். அந்த வெறுமையில் யாரெல்லாம் தோக்குறாங்களோ அவங்க தான் அந்த டைவர்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போகிறாங்க. அந்த வெறுமையில் தான் ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை, சகிப்புத்தன்மை தேவை. அந்த வெறுமையை கடக்கிறதுக்கு ஒரு அட்ராக்ஷன் தேவை, ஈர்ப்பு தேவை. அதனால தான் கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய இந்த ஈர்ப்பை என்றைக்குமே ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் அற்புதமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிகவும் முக்கியமானது. அவசியம், அத்தியாவசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி வந்து வாழ்கிறது நம்மளுடைய முக்கியமான வாழ்வாதாரம், ரெண்டாவது நம்ம பணம் சேர்க்கை, இது எல்லாமே கேட்டிங்கனாக்கா நம்ம வாழ்கிற குடும்பம் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான். அதோட மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை. இன்றைக்கி வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா இல்லை வந்து அரேஞ்ச் மேரேஜா, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் எது நடந்தாலும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு வெறுமை. எல்லாருமே இதை யாரெல்லாம் கடக்கிறாங்களோ அவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல். இல்லை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆசை 60 நாள் மோகம் 30 நாளுங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே இது வந்து இயற்கையின் படைப்பு. காமமாக இருக்கட்டும், உணர்ச்சிகளாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், பண்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த ஈர்ப்பு, அட்ராக்ஷன், இந்த சொல்லுவாங்களே ஒரு கெமிஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈர்ப்பில் தான் உருவாகும். சொல்லுவாங்க நிறைய பேர், பாருங்களேன் இவங்க பேர் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க, சில பேர் பாருங்களேன் அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் நல்லா தாங்கப்பா இருந்தாங்க. யார்கிட்டையும் கேட்டாங்கனாலே சொல்லுவாங்க, ஆரம்பத்தில் அவர் நல்லா தான் இருந்தார், அதுக்கப்புறம் சுத்தமாக என்னை கண்டுக்கிறதே இல்லை. ஆரம்பத்தில் நல்லா இருந்தாங்க, சுத்தமாக ஃபேமிலிக்குள்ளே இன்வால்மெண்ட் இல்லை, ஒரு ஈர்ப்பே இல்லை ஆரம்பத்தில். இந்த ஆரம்பம், அதனால தான் ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் சொல்லுவாங்க. இந்த ஆசைங்கிறது வந்து ஒரு 60 நாள், மோகங்கிறது வந்து ஒரு அட்ராக்ஷன் கொஞ்சோண்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வெறுமை வரும் எல்லாத்துக்கும். அது என்ன தான் ஆசைப்பட்டு லவ் பண்ணி பண்ண பொண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த வெறுமை என்ற மிகப்பெரிய பள்ளத்தை யாரும் இருவர் கடக்கிறாங்களோ, தாண்டி முடிச்சிடறாங்களோ, அவங்க கடைசி வரைக்கும் அவங்கள பிரிக்கவே முடியாது. அந்த வெறுமையில் யாரெல்லாம் தோக்குறாங்களோ அவங்க தான் அந்த டைவர்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் போகிறாங்க. அந்த வெறுமையில் தான் ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை, சகிப்புத்தன்மை தேவை. ஒவ்வொரு ஒரு பொண்ணுக்கும் ஒரு ஒரு ஆணுக்கும் பல கடமைகள் இருக்கும். இந்த பொண்ணு ஆணை புரிஞ்சுக்கணும், ஆண் பொண்ணை புரிஞ்சுக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி இல்லையே, ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க ஃப்ரீயாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு கல்யாணம் வந்து ஒரு குழந்தை இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப பொறுப்பு செருப்பால் அடிச்சுக்கிட்டே இருக்கும் ரெண்டு பக்கமும். இந்த சைடு திரும்பினா இப்படி ஒரு செருப்பு அடிக்கும், பொறுப்புங்கிறது விஷயம். போடு ஓடு, வீட்டில் தனியாக இருப்பா போய் பொண்டாட்டின்ற மாதிரி. அதே மாதிரி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒவ்வொருத்தங்களுக்கும் இதெல்லாம் தாண்டது தான் அந்த வெறுமை.
அந்த வெறுமையை கடக்கிறதுக்கு ஒரு அட்ராக்ஷன் தேவை, ஈர்ப்பு தேவை. அதனால தான் கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய இந்த ஈர்ப்பை என்றைக்குமே ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் அற்புதமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. கணவன் இடையே சண்டை வருது, இந்த ஈகோ ஈஸி கோவாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா சூப்பர். இந்த ஈகோ தான் பார்த்திங்கன்னா பல பேர் பிரியறதுக்கு காரணம். நல்ல அன்பு இருக்கும், பண்பு இருக்கும், பாசம் இருக்கும், அந்த ஈகோனால் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு கிடப்பாங்க. வாழ்க்கை என்பது ஒரு முறை, அந்த ஒரு முறை இந்த அன்பை ஷேர் பண்ணுற விஷயத்தில் தான் இருக்குது. கணவன் மனைவியே இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களோட லைஃபு போயிடும். இவங்க எப்படி தான் ஆயும்னு சில பேர் குழந்தைங்க கல்யாணம் பண்ணிக்கவே பயப்படுறாங்க. சரி, இப்படி தான் வாழ வேண்டும் என்பதில் எப்படி வேணாலும் வாழலான்னு குழந்தைங்க ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க. யார்? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் சண்டை போகிற விஷயத்தில் இந்த குழந்தைங்களோட வாழ்க்கையும் போகுது, படிப்பு போகுது, வாழ்வாதாரம் போயிடும். அதனால தான் ஈகோ என்ற மிக பெரும் அரக்கனை நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, சந்தேகம் என்ற அரக்கனை வீட்டுக்குள்ளே வர விட்டுறக்கூடாது. ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன வேணும்? ஈர்ப்பு. எது வேணாலும் சூப்பராக அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். வளைந்து போக வேண்டும். எவனுக்கோ போய் கீழே பார்த்திங்கன்னா மண்டிக்கிட்டு வளைஞ்சிட்டு இருப்போம். ஒரு கடன்காரன்ட்டு வளைஞ்சு கிடப்போம், ஆனால் ஒய்ஃப்ட்ட வளைஞ்சு போக மாட்டோம். அதே மாதிரி யார்கிட்டலாம் வளைஞ்சு போவோம், ஒரு ஒய்ஃப் வந்து புருஷங்கிட்ட வளைஞ்சு போக மாட்டாங்க. என்ன ஒரு ஈகோ! அந்த லவ் பண்ணும்போது இருந்தது இப்போ இல்லை, கல்யாணம் பண்ணும்போது இருந்தது ஈர்ப்பு இல்லை, இருக்கும். அது என்றைக்குமே காதல் என்ற ஒரு அன்பு என்ற ஒரு ஈர்ப்பு குறையவே குறையாது. அதனால தான் இந்த பதிவு ரொம்ப அழகாக நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. காரணம், எப்பேற்பட்ட வாழ்க்கைங்கிற ஒரே விஷயம், மறுஜென்மம் இருக்கா இல்லையா எல்லாம் தெரியாது, யாரோட யார் சேருவாங்கன்னு தெரியாது. இன்றைக்கி வந்து நிறையா பிரச்சனைகள் பிரிவுக்கு காரணம், அடுத்த லிங்க்கு போகிறதுக்கு காரணம் எல்லாமே அந்த ஈர்ப்பு, கவனம். இந்த கவனத்தை கொடுக்கணும்னாக்கா எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் நம்ம அதை ஓரம் கட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஃபேமிலிக்குன்னு கொஞ்சம் இடம் கொடுக்க வேண்டும். அந்த ஃபேமிலிக்கு தான் அந்த ஈர்ப்பு. நம்மளோட மனைவி நமக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காருன்னு ஓடி சீக்கிரம் போகணும். அதேமாதிரி கணவனுக்காகவே எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும். ரெண்டு விட்டு கொடுத்தல் இல்லாமல் ரெண்டு கயிறை இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்படியே நிற்கணும். இந்த முடிச்சா சில பேருக்கு அறுந்து போகும், சில பேருக்கு அப்படியே டென்ஷன்லேயே இருப்பாங்க. அது என்ன வாழ்க்கை? அதுக்காக தான் அழகாக நம்ம முன்னோர்கள் சூப்பராக பண்ணி வச்சாங்க. வெற்றிலை பரிகாரம் பல விஷயங்களை சக்ஸஸ் பண்ணி கொடுத்தது. ஒரு டப்பா, அது வந்து இரும்பாக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஏர் டைட். அந்த ஏர் டைட்டில் இது வந்து ஒற்றுமைக்காகன ஒரு விஷயங்கள் தான். இது வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படும். அதுக்கு மட்டும்தான் வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும்தான் ஒர்க்கும் செய்யும். ஒரு வெத்தலையில் வந்து பார்த்திங்கனாக்கா ஹஸ்பண்டோட பேர், அதேமாதிரி இன்னொரு வெத்தலை அவங்களோட மனைவியின் பேர், இல்லைன்னா வெத்தலைக்கு மேலே ஒரு ஃபோட்டோ, ஹஸ்பண்டோட ஃபோட்டோ, இன்னொரு வெத்தலைக்கு மேலே ஒய்ஃபோட ஃபோட்டோ. அதுமாதிரி வீட்டில் இருக்கவங்க யாருக்கு குறை இருக்கோ அவங்களே செஞ்சு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது ஒன்றும் தப்பே கிடையாது. வீட்டில் ஒற்றுமை இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டுங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். ஒரு டப்பாவில் வெத்தலையில் கணவன் மனைவி இரு பேரையும் எழுதிக்கணும். ரெண்டு பேர் ஃபோட்டோவுமே உள்ளே வச்சு பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, ரெண்டு உருண்டை மஞ்சள் உள்ளே போட்டு ஏர் லாக் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஏற்கனவே இருக்கக்கூடிய அன்பு எங்கேயுமே போக போகிறது கிடையாது. இந்த ஈர்ப்பு சூப்பராக ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரியாக ஃபார்ம் பண்ணி கொடுக்கும்.
வளைந்து போகும், ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும். கணவன் மனைவிக்கு சண்டையே வராது. அப்படியே இருந்துச்சுனாலும் சரி ஓகே இவளுக்காக விட்டு கொடுத்து போகலாம், சரி அவங்களுக்காக விட்டு கொடுத்து போகலாம் அப்படிங்கிற மனப்பான்மையும் ஈர்ப்பு வந்துச்சுன்னா எல்லாமே போயிடும். அந்த காலத்துலலாம் கல்யாணத்துலலாம் சம்பிரதாயம் நிறையாவே இருக்கும். சம்பந்தியும் சரி எனக்கு இது தலைகணம் இல்லைன்னு கீழே குனிஞ்சு அவர் கால்லையும் அவர் கால்லையும் போகிறதுக்கு ஒரு சம்பிரதாயம் வச்சாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும் ஒரு சம்பிரதாயம். ஏர் லாக். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், வெத்தலை ரொம்ப ரொம்ப முக்கியம். வெத்தலையில் பேர் ஒரு ஸ்கெட்சில் அழகாக எழுதிக்கோங்க, ஹஸ்பண்டோட ஃபோட்டோ. அடுத்தது வந்து ஒரு வெத்தலை, அவங்களோட பேர், அவங்களோட ஃபோட்டோ அழகாக உள்ளே வச்சுட்டு 2 உருண்டை மஞ்சள் உள்ளே போடுங்க, மங்களகரமாக கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு ஏர் டைட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். வச்சு ஓரமாக வச்சுருங்க போதும். இதை வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு முறை வெத்தலையை மட்டும் மாற்றணும். நேம் வந்து நீங்கள் புதுசாக எழுதி வச்சுக்கோங்க. ஃபோட்டோஸ்லாம் அப்படியே கிடக்கட்டும். ஆக 2 பேருக்கும் இணையான ஒரு அன்பு இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். இது கணவன் மனைவிக்கு மட்டும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். சித்தர்கள் அப்பயே ஒரு செக்கு வச்சுட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 3 முடிச்சு போட அந்த மந்திர சாஸ்திரங்களுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம் பொருந்தும். இது தவறாக பயன்படுத்தினால் 7 7 ஜென்மத்துக்கும் பாவம் வந்து சேரும். அதனால் கணவன் மனைவிக்கு ஏற்படக்கூடிய சண்டைகள் வராமல் இருக்கிறதுக்கு தான் அந்த பரிகாரம் நம் முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். சூப்பரான இந்த விஷயம் அருமையாக ஒர்க் அவுட் செய்யும். 2 பேருக்கும் ஒரு அழகான ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்காது, குடும்பம் ஒற்றுமைப்படும். அதுக்காகவே செய்த ஒரு தாந்திரிக பரிகாரம். இந்த வெற்றிலையில் பேர் எழுத வேண்டும். அழகாக ஃபோட்டோ வச்சா அவர் ஈர்ப்பு உண்டு. அதில் பச்சை கற்பூரம், உருண்டை மஞ்சள் 2 உள்ளே போட்டு அப்படியே லாக் பண்ணி வச்சுருங்க. வாரம் ஒரு முறை மட்டும் அந்த எழுத்துலையை மாற்றிட்டே வந்தாலே போதும். வீட்டில் நல்லா இருக்கிறவங்க அப்படியே விட்டுடுங்க. ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்குது, ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்குன்னா இதை செஞ்சு வச்சிங்கன்னா ஈகோ இருக்காது. அதேமாதிரி நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஈர்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கு சண்டையே வராது. அதே மாதிரி இருந்தாலும் சீக்கிரமாக சரி செய்துவிடும். அந்த கெமிஸ்ட்ரி அவங்கள ஒழுங்குபடுத்திவிடும். அதனால் வாழ்க்கை என்பது ஒரு முறை ஈகோவை தூக்கி போட்டுட்டு ஈஸி கோவாக, அதாவது எங்கெங்கேயோ வளையிற விஷயத்தில் நம்ம மனைவிக்காக வளையலாம், எங்கெங்கேயோ தலைக்குனிற இடத்துல நம்மளோட புருஷனுக்காக வளையலாம். ஆக குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பதிவு தான் முக்கியமான அந்த பதிவு. அதனால் சண்டை சச்சரவு இல்லாமல் இருப்பதற்கு இப்படி ஒரு பரிகாரம் சூப்பராக வேலை செய்யும். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.